இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வீட்டு வாசலில் நின்ற டூ வீலர், கையில் போன், காதில் இயர்பட்ஸ், மர்ம நபர் செய்த பகீர் சம்பவம். சிசிடிவியில் நூல் பிடித்த காக்கிகள், அதிர்ந்த காசி விஸ்வநாதர் ஆலய வீதி. தென்காசி நகர் பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் ஆலயம். இத்திருக்கோயிலின் பின்புறம் உள்ள மேலமாசி வீதியில் வசித்து வருபவர் சுப்பையா. இவர் சொந்தமாக இருசக்கர வாகனம் வைத்துள்ளார். அதனை எப்போதும் வெளியே சென்று வந்த பிறகு தனது வீட்டு வாசலிலேயே நிறுத்தி வைப்பது சுப்பையா வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். இந்த நிலையில் மே இருபத்தி ஏழாம் தேதி கோவிலுக்கு பின்புறம் உள்ள தனது வீட்டு வாசலில் எப்போதும் போல சுப்பையா தனது இருசக்கர வண்டியை நிறுத்தி வைத்துள்ளார். பின்னர் தனிப்பட்ட வேலைகளுக்கு சென்று திரும்பிய போது வீட்டு வாசலில் சுப்பையா நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வண்டி காணாமல் போயுள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் அக்கம் பக்கத்தைச் சேர்ந்தவர்கள் யாரேனும் வண்டியை எடுத்தார்களா என்று விசாரித்துள்ளார். ஆனால் தெரிந்தவர்கள் யாரும் இருசக்கர வண்டியை எடுக்கவில்லை என்று அறிந்த சுப்பையா நடந்த திருட்டு சம்பவம் குறித்து தென்காசி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த தென்காசி போலீசார் விசாரணையை முடுக்கினர். முதற்கட்டமாக திருட்டு சம்பவம் நடைபெற்ற காசி விஸ்வநாதர் கோவில் பின்புறம் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் இருசக்கர வண்டியை இளைஞர் ஒருவர் காதில் இயர்பட்ஸ் வைத்துக்கொண்டு செல்போன் பேசியபடி நோட்டமிடுவது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த இளைஞர் செல்லும் வழியின் சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் செல்போன் பேசியபடி சுப்பையாவின் இருசக்கர வண்டியை இளைஞர் நோட்டமிடுவதும் பின் ஆள் நடமாட்டம் இல்லாத போது சட்டென்று கள்ளச்சாவி போட்டு இருசக்கர வண்டியை திருடி செல்வதும் பதிவாகி இருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் தீவிரமாக விசாரணை நடத்தினர். அதில் வீட்டின் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை கள்ளச்சாவி போட்டு திருடியது நன்னகரம் அடுத்துள்ள அம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்த நடராஜன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து இருபத்தி நான்கு வயதான நடராஜனை தேடிப்பிடித்த போலீசார் அதிரடியாக அவரை கைது செய்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது உறுதியானது. தொடர்ந்து திருட்டு வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடம் இருந்து சுப்பையாவின் இருசக்கர வண்டியை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட நடராஜனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். இதனிடையே காசி விஸ்வநாதர் கோயிலின் பின்புறம் நடைபெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
பட்ட பகலில் பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் பின்புறம் கள்ளச்சாவி போட்டு இருசக்கர வண்டியை திருடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.